இன்றைக்கி வந்து உளுந்து வடை செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் உளுந்தை 2 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரிஞ்ச பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பிசைஞ்சுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா உளுந்து வடை நல்லா இந்த செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அதை நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். உளுந்து வடை நல்லா பொசு பொசு நல்லா அருமையாக இருக்கும். இதுமாரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை.